இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு மாடிக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கச்ச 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 கச்சன்னு சின்ன பிள்ளை சவுண்டு, வீட்டில் இருக்க வாளுக சவுண்டு. இங்கே வாருங்க. ஹாயா ஹாயா, என்னது நல்லா இருக்கீங்களாவா? நல்லா இருக்கோம். சரி சரி சரி, அடிக்கக்கூடாது பாப்பா. ஒய்ஃபை, சரி ஒய்ஃபை வயர் இருக்கறனால எதுவும் பண்ணாதீங்க. சரி, இப்போ 4 பேரும் இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு மேஜிக் காட்ட போறோம்.
மேட்சுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? உண்மையா சொல்லுங்க.
இல்ல, நாங்க உங்களுக்கு தெரியாம அங்காடி திங்க இருந்தோம்.
ம் ம்
எப்படிமா எங்க அப்பா 108 ரூபா கொடுத்தாங்க.
இங்க வா, நீங்கிட்டு வா, நீங்கிட்டு வா.
அதுல போய் வாங்கி நீங்க திங்க கூடாது.
ம், நாங்க அப்படி தின்றுவோம், நாங்க அப்படி தின்றுவோமா?
மேஜிக் ஜூம் வந்திருக்கா வாழைப்பழம் ஜூம்.
சரி, நீங்க அப்படியே இருங்க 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 இருங்க. நான் காட்ட சொல்லும் போது காட்டுங்க நீங்க என்னென்ன ஸ்நாக்ஸ் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அப்படியா? சரியா? இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வீடு கொஞ்சம் கொஞ்சம் தூரமா இருக்கா. இங்க பாருங்க, கடைக்கு கொஞ்சம் தூரம் அதிகமாவே போகணும். இவி சியான்சி சியான்ரா இந்த பக்கம் கடைக்கு எங்க மாமாலாம் கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் இருக்கு கடை. அங்க போய் கடையில 108 ரூபாய்க்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து, என்ன ஒரு கேவலமான விஷயம், நமக்கு தான் கேவலமா இருக்கு, நாங்க புடுங்கி தின்றோம் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸை வந்து ஒளிச்சு வச்சிருக்காங்களா. யாரு இந்த பிளான் கொடுத்தது? யார் ஃபர்ஸ்ட்? நிவீனலா களவாணி பேல எங்க நான் ஒளிச்சு வச்சிருக்கேன்? எடுங்க திருட்டு பூனைகளா. மாமி தான் சண்டை விடக்கூடாது.
இந்தா இந்தா இந்தா.
நவலு, எதுக்காக இந்த இடத்த சூஸ் பண்ணி இங்க கொண்டு வந்தீங்க? என்னது, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோன்னா லூஸ்கார் ஆயிடுவாங்க, அதனால தலையெல்லாம் நீட்டாக சீவிதான் இருந்தாங்க. என்னதுமா யாராவது வந்து எடுத்துருவாங்கன்னு நான் அங்கே காட்டுங்க பார்ப்பேன். பின்னாடி நல்லா பண்ணியிருக்கிறத காட்டுங்க. இது கொண்டை, இதுக்கு பேர். இங்க நல்லா திரும்பி காட்டுங்க, நல்லா பாருங்க மக்களே, இதுக்கு பேர் கொண்டையா. சரி வாங்க, இங்க கொண்டு வந்திருக்க ஸ்நாக்ஸ். ஓ, ஸ்நாக்ஸ் மண்பானையில் எடுத்து வச்சிருக்கீங்களா? சூப்பரு. வைங்க வைங்க வைங்க, கீழே வைங்க, கீழே வைங்க.
மண்பானையே உடைச்சேன். மண்பானை நாங்க உங்களுக்கு அங்கிட்டு போய் உட்காரு, இங்க உட்காரு.
இந்தா சன்ஸ்கிரீனு, இதை மட்டும் எடு, இதை மட்டும் எடு, அப்படியே வீடியோ எடு. நான் ஓகே.
Hi family.
Hi family. சரி நடுவில் வரேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் திருட்டுத்தனமாக கிங்ஸ்டா மாட்ட காசு வாங்கிட்டு போய் திருட்டுத்தனமாக போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து, அதுவும் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வந்து ஒளிச்சு வச்சு என்னெல்லாம் யோசிக்குதுங்க. இதுங்க மோசமான இருக்குது. என்னென்ன ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சிருக்கீங்களோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எனக்கு பெரியமாக்கெல்லாம் பங்கு தரணும் நீங்க. காலையில அப்ப ஸ்கூலுக்கு சோறு கிடையாது.
ஏன் இங்க யாரு? இங்க யாரு விளங்கிருமே.
யார் சொன்னது? அதான் நாளைக்கு காலையில ஸ்கூலுக்கு சோறு கிடையாது, வெறும் பாக்ஸ் வச்சுக்குவோம். பரவாயில்லையா?
சாரி, அதெல்லாம் சாப்பிடாம
சாப்பிடாம இருக்கலாம். என்ன சரி, நம்ம என்னென்ன ஸ்நாக்ஸ் வாங்கிருக்கோம்?
நான் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு கொடுக்கணுமா?
அங்க இருக்கும்போது வீட்டுக்கிட்ட தான் கடை. அங்க போறதுக்கு கறி வலிக்கு இவங்க எல்லாருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் போயிட்டு வர்றாங்க. சரி எடுத்து வைங்க அம்மாக்கும்.
அப்பளம் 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 அப்பளம்.
இது பாத்தீங்கன்னா இருங்க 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 இருங்க. இது இந்த ஸ்டார் அப்பளம்.
இது 90 Kids favourite.
நான் சின்ன பிள்ளையில இருந்துச்சு இந்த அப்பளம். நான் நிறைய வாங்கி சாப்பிட்டுருக்கேன். குழந்தை அம்மா சாப்பிட மாட்டேன், பயப்படாதீங்க. இந்த அப்பளம் பாத்தீங்கன்னா 2 ரூபாய்க்கு, 1 ரூபாய்க்கு நான் வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு 9th 10th போகும்போது 2 ரூபாய் ஆயிடுச்சு. இப்போ இது எவ்வளோ?
5 ரூபா. 5 ரூபா.
அடியாத்தி 5 ரூபாய் ஆயிருச்சா? அப்ப இதுல இருக்கிறதெல்லாம் 5 ரூபா. கணக்கு சொல்லணும். 108 ரூபாய்க்கு 10, 20, 30 பாதி திண்டாச்சு.
பாதி திண்டாச்சு. 107 ரூபா, 8 ரூபா இல்ல. அம்மா இது சாப்பிட்டியா சின்ன வயசுல?
சரி காட்டுங்க பாப்போம். வேற என்னென்ன வாங்கிட்டு இங்க வா ஜஸ்ட் ஓடியா. இங்க வா, இங்க பாருங்க.
மம்மி டேடிலாம்
வெறும் அப்பளம். இது ஏதோ ஒண்ணு, இது என்னதோ ஏதோ மாடு வரைஞ்சி வச்சிருக்காங்க.
சாக்லேட்.
இது ஒரு ஸ்நாக்ஸ் போல. இப்பதான் இதுதான்
Mummy daddy, mummy daddy,
mummy டாடிக்கு அன்னைக்கு யாரு எந்த பேரு சொன்னியா?
daddy daddy mummy daddy
அம்மா டாடி.
அம்மா டாடி. அது எழுதி அம்மா டாடி நீ தானே சொன்னது. எங்க சியான்சிக்கு ஒரு பேர் வச்சிருக்கா புதுசா, அம்மா டாடி. வேற யாராவது இருந்தீங்கன்னா Mummy அப்பான்னு பேர் வச்சுக்கிறீங்க, வேலை முடிஞ்சிச்சு.
daddy.
இது பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபேவரட் மம்மி டாடி.
இப்படி நான் தின்னுமா? இங்க இல்ல அம்மா, இது 90 கிட்ஸ்.
இதெல்லாம் நாங்க வாங்கி அதாம்மா இருங்க அம்மா பேசிக்கிறேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்டதை விட இதை இப்படி இப்படி திருப்பி பார்த்து ரசிச்சது காலம் தான் அதிகம். எப்படின்னா இங்க வாங்க, இங்க வா ஜஸ்டின் பக்கத்துல காட்டுவோம்.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
இந்த பாருங்க, இப்ப பாத்தீங்கன்னா டாடி இருக்காப்ல.
இப்ப மம்மி இருக்காங்க.
டக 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 மம்மி ஆயிருவாங்க.
மம்மி இருக்காங்க.
சூப்பரா இருக்கும். சரி ஒன்னே ஒண்ணு தரீங்களா எனக்கு? சரி, நாங்க ஆளுக்கு ஒண்ணு ஆளுக்கு ஒண்ணு எடுக்கட்டுமா?
நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன். எனக்கு வேணும்.
உங்களுக்கு என்ன இது பிடிக்காது?
நான் எடுத்துட்டேன்.
உங்களுக்கு பிடிச்சது நீங்க எடுத்துக்கிறீங்க
நான் இப்ப எடுக்கக்கூடாது. நான் எனக்கு பிடிச்சது அப்பளம் தான், ஆனா பிடிக்காது.
அப்படியா? அவங்க வந்து நாளைக்கு வந்து வச்சு வச்சு சாப்பிடலாம்னு முடிவு பண்ணிருக்காங்களாம்.
நாங்க நைட்டு
மம்மி டாடி கல்கண்டு முட்டாய் எல்லாமே கிடக்கு. சரி நீங்க ஒரு ரெண்டே எடுத்துங்க. வேணாம்.
இங்க பாருங்க. என்ன
வாவ் டேஸ்டி. இதுல என்ன இருந்துச்சு?
வயில எத்துக்குள்ள பிச்சை.
இது அம்மா
ஏன்டா ஏ சியாண்டா நைட் இல்லப்பா, நைட் இல்ல.
இது சியான்சி. இது என்னது?
ஏ சியாண்டா ஏ சியாண்டாக்கு இந்த மாடு ஜல்லி இல்ல.
இங்க பாருங்க குட்டி ஜல்லி.
சரியா தின்னுட்டான்.
இந்தாங்க ஜல்லி.
எனக்கு இது ரொம்ப எனக்கு வேணாம்.
உனக்கு ஒரு ஜல்லி. உனக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு, உனக்கு வேணாமா? நீ சாப்பிட்டு பாருங்க.
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் பெத்த மாமனா நீ சாப்பிடுமா அப்படின்னு செல்லம் சொல்றான். இன்னும் உன் பாசம் போகுது தங்க பிள்ளை.
வாங்க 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 வாங்க.
இந்தாங்க தான்.
எனக்கு
ஆளு பேர் உனக்கு ஒண்ணு கொடுத்தல. சுத்தி டேஸ்ட் பார்த்துக்க எப்படி இருக்குன்னு. இதுவும் சூப்பரா இருக்கு. என்ன பாருங்க, இதுவும்
எல்லாத்தையும் எடுத்து ஜஸ்ட் வந்துருவாங்க.
ஜஸ்டினு எல்லாத்தையும் டேஸ்ட் பார்த்து முடிச்சுக்கோ.
பிச்சுட்டாடா சியாண்டா. பிச்சு தின்னுட்டோம்.
நீங்க பிச்சுட்டியா? ஆனா டேஸ்ட் பார்க்க மாட்டேன், டேஸ்ட் பார்க்க மாட்டேன்.
சரி சரி, தின்னு தின்னு பிச்சை தின்னு. இப்ப டேஸ்ட் பாருமா.
டேஸ்ட் பார்க்கலாமா? சரி, எல்லாரும் பர்மிஷன் கொடுங்க.
அதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க. இவே மம்மா, இவே இதை மட்டும் மாமா தின்னுவோம், சரியா?
நான் டெய்லி டெய்லி இப்படி போய் வாங்கிட்டு வந்துட்டு ஒழிச்சிங்க என்னம்மா?
சரி, இந்தா, இதை நீ என்ன பாப்பான்னு தின்னுங்க.
டெய்லி டெய்லியா?
நம்மளுக்கு ஒண்ணு தான்.
பொம்பளைக்கு பால் வாங்க அவசரம் முடிக்க அங்கடிக்க மட்டும் காசு பத்தியா?
சரி, எல்லாத்தையும் உள்ள எடுத்து வை. யம்மி. யாரும் எடுக்காத மணி திரும்பி.
சூப்பரா இருந்துச்சு. ஏதாவது குட்டீஸ் வந்துட்டாங்க. எல்லாரும் நினைச்சிடாதீங்க சின்ன பசங்க கொண்டு வந்து பிடிங்கி திட்டுட்டேன்னு. இதெல்லாம் சாப்பிட்டது போக மிச்சத்தை பூரா நான் எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துருவேன். என்ன உங்க நீங்க வாங்கிட்டு வந்து ஒளிச்சு வச்சு 2 நாள் சாப்பிடுன்னு பிளான் பண்ணாங்க.
இதான் இன்னும் கொஞ்சம் பேரத்துக்கு கீழே போய் பொம்மை டிவி பார்த்தோன்னு முடிஞ்சிரு.
பொம்மை டிவி வச்சுட்டு நாலு பேரும் கவரோட உட்காந்து சாப்பிட்டு போட்டுருவாங்க கொஞ்ச நேரத்துல. எப்படி நம்ம தான் திரும்ப நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்க போறோம்னா, அப்படிதானே?
ஆமா. ஆமா.
ஓகே.
இந்தா இது. இந்தா.
பாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
பாய்.
பாய். அடுத்த வீடு சந்திப்போம் சொல்லுங்க.
அடுத்த வீடியோல சந்திப்போம். டாடா பாய்.
பாய் சொல்லு சியான்றா.
பாய்.
பாய்.
நல்லா இருக்கா?